ஒரு அப்பாவும் 4 வயது மகனும் அவர்களுடைய புதிய காரை துடைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சிறுவன் ஒரு சிறிய கல்லை எடுத்து காரின் கதவு பக்கத்தில் சுரண்டிக் கொண்டிருந்தான். சத்தத்தை கேட்ட அப்பாவுக்கு கோபம் தலைக்கேறியது. கோபத்தில் அருகில் இருந்த ஸ்பேனரை எடுத்து கை விரல்களின் மீது பலமாக அடித்ததில் விரல் எலும்புகள் முறிந்துவிட்டன. வலியில் துடித்த மகனை கோபத்துடன் மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றார். பல விரல்களின் எலும்புகள் முறிந்து விட்டதால் அனைத்தையும் சரி செய்வது கடினம் என மருத்துவர்கள் கைவிரித்தனர். மகன் வலி நிறைந்த கண்களுடன் அப்பாவை பார்த்து, அப்பா, என்னோட விரல் திரும்ப வளர்ந்துவிடும் இல்லையா அப்பா என்று தன் பிஞ்சு மொழியில் கேட்க கண்ணீருடன் மௌனமாக வெளியே வந்தார். வெளியில் நின்றிருந்த காரை பலமுறை எட்டி எட்டி உதைத்தார். அப்பொழுது மகன் கிறுக்கிய கீறல்களை கவனித்தார். காரில் I love you அப்பா என எழுதியிருந்தது. கண்ணீருடன் தலையில் கையை வைத்து உட்கார்ந்து விட்டார். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு.